ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக SIR copy fill பண்ணி எல்லாருமே கொடுத்துட்ருக்கோம். அந்த நம்ம கொடுத்த SIR copy நம்மளோட BLO வந்து அதை சப்மிட்டேஷன் பண்ணிட்டாங்களா, ப்ராசஸ் ஆகிட்டுருக்கா, இல்லை இன்னும் சப்மிட் பண்ணாமல் ரிஜெக்ட் ஆகிருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். அது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, எல்லாருமே நியூஸில் ஆக்சுவலி சொல்லிகிட்டு இருக்காங்க, 2 டேஸாக சொல்லிட்டு தான் இருக்காங்க. நிறையா பேருக்கு அது எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து SIR copy update check பண்ணுறதுக்காக அந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த வெப்சைட்டை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஏதாவது ஒரு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஆக்சுவலி இதில் வந்து நம்ம ஆல்ரெடி லாகின் பண்ணியிருந்தோம் அப்படின்னா டேரெக்டாக நம்ம போய் டேரெக்டாக நம்ம லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணலை அப்படின்னா நம்ம வந்து சைன்அப் பண்ணணும். நீங்கள் சைன்அப் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கணும். இதில் வந்து நம்மளோட இமெயில் அட்ரஸ் அது கொடுக்குறதுனா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஏன்னா இதுலேயும் ஆப்ஷனல் தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது இங்கே வந்து கேப்சா கொடுத்துருக்காங்க. இந்த கேப்சாவை நம்ம என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தோம்னா ஒரு OTP number வரும். அந்த ஓடிபியை நம்ம ஓடிபி நம்பரை டைப் பண்ணி நம்ம லாகின் கொடுத்தோன்னா அது சைன்அப் ஆகி லாகின் ஆயிரும். எனக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்து லாகின் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த ஸ்டெப் நம்மளுக்கு தேவையில்லை. ஆக்சுவலி நீங்கள் வந்து இது பெரிய ஸ்டெப்புன்னு நினைக்க வேணாம். Just mobile number and captcha ரெண்டையும் தான் என்ட்ரு பண்ண போகிறீங்க. என்ட்ரு பண்ணி நம்ம கண்டினியூ கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து ஒரு OTP send ஆயிரும். அந்த ஓடிபியை நம்ம என்ட்ரு பண்ண வேண்டியதுதான். இப்போ வந்து நம்மளுக்கு சைனப் தேவையில்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து லாகின்கே போயிடலாம். லாகினை ஓப்பன் பண்ணிக்கலாம். லாகின் ஓப்பன் பண்ணோன்னா இதில் வந்து நான் என்னோடய நம்பரை டைப் பண்ணணும். ஆக்சுவலி என் நம்பர் வந்து ஆல்ரெடி அதுவே வந்துடுது, ஏற்கனவே நான் ஒரு தடவை லாகின் பண்ணதுனால. அடுத்தது நம்ம வந்து இதில் கொடுத்துருக்குற கேப்சாவை நம்ம என்ட்ரு பண்ணணும். என்ன கேப்சா கொடுத்துருக்காங்க? ஓகே, இதை வந்து நம்ம டைப் பண்ணிவிட்டு ரெக்வஸ்ட் OTP அதை நம்ம கொடுத்துடலாம். ஓகே, நம்மளுக்கு இப்போ OTP send ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் ஓடிபியை டைப் பண்ணுறோம்.
டைப் பண்ணி இதில் லாகின் கொடுத்துக்கணும். லாகின் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்கலி என்னோட நேம் போட்டு ஒரு, இங்கே பாருங்கள், என்னோட நேம் போட்டு ஒரு லாகின் ஐடி, என்னோடய ஐடி ஓப்பன் ஆயிரும். இதில் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அதை ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகிற பேஜில் நம்ம செலக்ட் ஸ்டேட், அதில் வந்து நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறத கொடுத்துக்கணும். தமிழ்நாடு அப்படிங்கிறத கொடுத்துட்டு இதில் என்டர் எப்பிக் நம்பர், எப்பிக் நம்பர்னால் நம்மளோட ஓட்டர் ஐடி கார்டு தான். இந்த என்டர் எப்பிக் நம்பரில் வந்து நம்மளோட ஓட்டர் ஐடி கார்டை வந்து கார்டோட நம்பரை நம்ம டைப் பண்ணணும். ஓகே, நான் வந்து இப்போ என்னோடய ஓட்டர் ஐடி நேம் கார்டு நம்பரை வந்து டைப் பண்ணிவிட்டேன். இப்போ சர்ச்னு கொடுக்குறோம். சர்ச்னு கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து நான் வந்து ஓட்டர் ஐடியை வந்து இதில் தான் அப்ளை பண்ணேன், ஃபார்மில் தான் நான் அப்ளை பண்ணி கொடுத்தேன். அதனால் என்னோடய நம்பர் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி your form has already been submitted with mobile நம்பர்னு போட்டு என்னோடய மொபைல் நம்பரும் வந்து for more details contact your BLO அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு லைன் மட்டும்தான் வரும். இதோட மீனிங் என்ன அப்படின்னா, நம்மளோட பிஎல்ஓ வந்து நம்ம கொடுத்த ஃபார்மை அவங்க சப்மிட் பண்ணிட்டாங்க. சப்போஸ் இதை பற்றின வேறு டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியணும்னா உங்கள் பிஎல்ஓவை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ரிஜெக்ஷன் ஆனது எப்படி, இல்லை சப்மிட்டேஷன் பண்ணலைன்னா எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா என்னோடய ஓட்டர் ஐடியை நான் செக் பண்ணும்போது இந்த மாதிரி எனக்கு சப்மிட்டட்னு வந்துருச்சு. இதில் வந்து நம்ம இதை மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா பேரோட ஓட்டர் ஐடியையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்றும் இல்லை, இந்த ரீசெட் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து திரும்ப ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் திரும்ப எபிக் நம்பர் கேட்டு நம்ம போட்டு நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஒரு தடவை லாகின் பண்ணிட்டோம்னா போதும், எத்தனை பேரோட ஐடி வேணாலும் நம்ம பார்த்து சர்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.